ஸோ பகவத்கீதா 7வது அத்தியாயம் 25வது ஸ்லோகம். திருப்பி சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவம் நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதிரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. நாஹம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாய சமாவ்ருதா மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம்.
மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஆச்சாரியர் அபய சரணாரவிந்த பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாது கி ஜெய். கூட சொல்லுங்க. ந இல்லை, அகம் நான், பிரகாஷ தோன்றுவது, சர்வஸ்ய எல்லாருக்கும், யோகமாயா அந்தரங்க சக்தியினால், சமாவிருத மறைக்கப்பட்டு, மூட முட்டாள், அயம் இதை, ந இல்லை, அபிஜானாதி அறிய முடியும், லோக நபர்கள், மாம் என்னை, அஜம் பிறப்பற்ற, அவ்யயம் அழிவற்ற. மொழிபெயர்ப்பு கூட சொல்லுங்க. சிற்றறிவுடையோனுக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளதால் நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை.
பொருளுரை: கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்தபோது அவர் அனைவரின் கண்களுக்கும் புலப்பட்டார். அப்படி இருக்கையில் அவர் அனைவருக்கும் தோன்றுவதில்லை என்று எவ்வாறு கூற முடியும் எனும் வாதம் எழலாம். ஆனால் உண்மை என்னவெனில் அவர் தன்னை எல்லாருக்கும் வெளிப்படுத்துவதில்லை. கிருஷ்ணர் இங்கே இருந்தபோது அவரே பரமபுருஷ பகவான் என்பதை ஒரு சிலரே புரிந்து கொள்ள முடிந்தது. குரு வம்சத்தினரின் சபையில் கிருஷ்ணரை தலைவராக தேர்ந்தெடுத்ததை எதிர்த்து சிசுபாலன் பேசியபோது கிருஷ்ணரை ஆதரித்த பீஷ்மர் அவரே முழுமுதற் கடவுள் என்று பிரகடனம் செய்தார். அதுபோலவே கிருஷ்ணர் மட்டுமே பரமபுருஷர், அனைவரும் அல்ல என்பதை பாண்டவர்களும் வேறு சிலரும் கூட அறிந்திருந்தனர். பக்தர் அல்லாதவர்களுக்கும் சாதாரண மனிதனுக்கும் அவர் வெளிப்படுவதில்லை. எனவே அவரது தூய பக்தர்களைத் தவிர அனைவரும் அவரை தங்களைப் போன்ற சாதாரண நபராக கருதுகின்றனர் என்று பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். அவர் தனது பக்தர்களுக்கு மட்டுமே ஆனந்த பெருங்கடலாக காட்சி அளிக்கிறார். ஆனால் அறிவற்ற பக்தர்களுக்கு அவர் தனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீமத் பாகவதம் பதம் 1.8.19 குந்தி தேவியின் வந்தனையில் யோக மாயை எனும் திரையினால் பகவான் மறைக்கப்பட்டிருப்பதாகவும் சாதாரண மக்கள் அவரை புரிந்து கொள்ள முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த யோக மாயை எனும் திரை ஈசோபனிஷத்திலும் மந்திரம் 15 உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒரு பக்தர் பிரார்த்திக்கிறார். ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஷாபிகிதம் முகம் தத்துவம் பூஷன் அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டயே. எம்பெருமானே, அகிலங்களை எல்லாம் பராமரிப்பவர் நீரே. உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதே அறக்கொள்கைகளில் தலை சிறந்ததாகும். எனவே என்னையும் பராமரிக்குமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். உமது திவ்யமான ரூபம் யோக மாயையினால் மறைக்கப்பட்டுள்ளது. பிரம்மஜோதியே அந்தரங்க சக்தியின் திரையாகும். உமது சச்சிதானந்த விக்கிரகத்தை, நித்தியமான அறிவு நிறைந்த ஆனந்த ரூபத்தினை காண விடாமல் என்னை தடுக்கும் இந்த பேரொளியினை தயவு செய்து விலக்குவீராக. ஆனந்தமும் அறிவும் நிறைந்த பரமபுருஷ பகவானின் திவ்ய ரூபம் அவரது அந்தரங்க சக்தியான பிரம்மஜோதியினால் கவரப்பட்டுள்ளதால் அறிவில் குன்றியவர்களான அருவவாதிகள் பரமனை காண முடியாது. ஸ்ரீமத் பாகவதம் பதம் 10.14.7 பிரம்மா பின்வருமாறு வேண்டுகிறார். பரமபுருஷ பகவானே, பரமாத்மாவே, ரகசியங்களின் எஜமானரே, உமது சக்திகளையும் லீலைகளையும் கணக்கிட இவ்வுலகில் யாரால் முடியும்? நீர் எப்போதும் உமது அந்தரங்க சக்தியை பெருக்கிக் கொண்டிருப்பதால் உம்மை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. கற்றறிந்த விஞ்ஞானிகளும் அறிஞர்களும் ஜட உலகத்தின் அணுக்களை வேண்டுமானால் கணக்கிட முடியும். ஆனால் தங்களது கண்களுக்கு முன் இருந்தாலும் உமது சக்தியையும் குணங்களையும் அவர்களால் கணக்கிட இயலாது. பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் பிறப்பற்றவர் மட்டுமல்ல, அழிவற்றவரும் அவ்யய ஆவார். அவரது நித்திய ரூபம் அறிவும் ஆனந்தமும் நிறைந்தது. அவரது சக்திகள் அனைத்தும் அழிவற்றவை.
நாஹம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாயா சமாவிருத்தः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதாபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணபாதாம் சஹகன லலிதா ஸ்ரீ விஷாகாவிதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्யேவ ச பதிதானாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவசாதி கௌர பக்த விருந்த. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. So எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப thanks இந்த சண்டே ஈவினிங். ஸோ இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் இந்த மூணாவது லைனில் ஒன்று கிளியராக சொல்கிறார், மூடோயம் நாபி ஜானாதி. மூடலுக்கு நான் புரிய மாட்டேன், நான் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன் அப்படிங்கிறார். இவன் நம்ம கண்ணுக்கும் பகவான் தெரியல அப்படின்னா நாமளும் மூடர்கள் தான், நம்ம மற்றவங்களெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க, சேலஞ்சிங்காக கேட்பாங்க. கடவுள் இருக்கான்னு கண்ணுக்கு காட்டு, இந்த மாதிரி சில பேர் புத்திசாலித்தனமாக கேட்கறதா நினச்சிக்கிட்டு அது ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்வி. அது புத்திசாலித்தனமான கேள்வி இல்லை. கடவுளை பார்க்கலான்னா பார்க்கலாம், பார்க்க முடியாதுன்னு கிடையாது. இந்த உலகத்தில் நிறையா பொருட்கள் இருக்கு.
உயிர் இருக்கிற பொருட்கள் இருக்கு, உயிர் இல்லாத பொருளும் இருக்கு. அது பார்க்க முடியுமானா பார்க்கலாம். ஆனால் ஒன்னொன்றுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, ஒரு வழிமுறை இருக்கு. நான் பார்க்கணும்னு நினைச்சோன்னா அது பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு கிருமி பார்க்கணும் அப்படின்னா கூட அதுக்கு ஒரு முறை இருக்கு. ஒரு மைக்ரோஸ்கோப் மாதிரி வச்சு பார்க்கணும். தூரத்தில் எங்காவது கிரகங்கள் பார்க்கணுன்னா டெலஸ்கோப் வச்சு பார்க்கணும். ஒன்னொன்றுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. ஸோ பகவானை பார்க்கணுன்னா அதுக்கு ஒரு முறை இருக்கு. ஸோ இன்னொன்று கிருஷ்ணா அவர் பகவான். பகவான் அப்படின்னாலே இண்டிபெண்ட், அவருக்கு சுதந்திரமானவர். நாமெல்லாம் சுதந்திரமானவன் கிடையாது. இது புரிஞ்சுக்கிறதே கஷ்டம். நம்மளாம் நினச்சிக்கிறோம் நம்ம சுதந்திரம் இருக்குன்னு. நாம நினைக்கிறாலும் சுதந்திரமெல்லாம் கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்தா சுதந்திரமே இல்லைன்னு தோணும். அது கொஞ்சம் யோசிக்கணும். பகவானுக்கு சுதந்திரம் நிறைய இருக்கு. அவர் ஃபுல் சுதந்திரம் இருக்கு. அவர் நினைச்ச என்ன வேணாலும் பண்ணுவார், அவரால் பண்ண முடியும். ஸோ அவரே இங்க சொல்றார், நாகம் பிரகாஷ சர்வஸ்யா, நான் எல்லார் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். அது அவரே சொல்றார். அவருக்கு அந்த இண்டிபெண்டன்ஸ் இருக்கு. சொல்லப்போனா மகாபாரதத்துல கிருஷ்ணர் இருக்கும்போது கூட எல்லாருக்கும் ஒரு பகவான்னு தெரியாது, எல்லாருக்கும் தெரியாது. சில பேருக்கு தான் தெரியும். லைக் பீஷ்மா, பாண்டவாஸ், குந்தி மகாராணி, சில பேர், எல்லாருக்கும் தெரியாது. ஸோ இதில் என்னென்ன விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் நாம் தெரிஞ்சுக்கணும்னா, உண்மை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே எனக்கு தகுதி இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம வாழ்க்கையில் அடி மேல அடி உழுகுது அப்படின்னா பேசிக்காக சில உண்மைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னா விதின்னு ஒன்று இருக்கு, நோ டவுட், பொய்யெல்லாம் கிடையாது, அது உண்மை. விதின்னு ஒன்று இருக்கு, அது பிரகாரம் தான் நிறையா நடக்கும். அப்போ விதி இருக்கு அப்படின்னாலே பூர்வ ஜென்மம் இருக்குன்னு நம்பித்தான் ஆகணும். அது உண்மை கூட, பொய் கிடையாது. அதான் பூர்வ ஜென்மம், இந்த ஜென்மம், அப்போ அந்த ஜென்மத்தில் உடல் வேற, இந்த உடல் வேற, அப்போ நான் யாருன்னா நான் ஆத்மா. இந்த சயின்ஸ், பேசிக் சயின்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் உண்மை. ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சுக்கணும்னாலும் ஒரு தகுதி வேணும். எல்லாருக்கும் இது வராது. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும்னா ஆசைப்பட்டதுனால ஆக முடியாது. நான் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அதனால ஐஏஎஸ் ஆக முடியாது. அதை நான் உட்காந்து ஒர்க் பண்ணணும், படிச்சுக்கணும், அப்புறம் யாராவது என்னை ப்ரமோட் பண்ணுவாங்க. அதனால கடவுளை பார்க்கணும்னா கடவுள்லாம் தெரிய மாட்டார். நோ, அப்படி கிடையாது. நான் ஒர்க் பண்ணணும், எல்லாமே நான் ஒர்க் பண்ணணும். ஸோ இது ரொம்ப முக்கியம். முன்னாடி சொன்ன நமக்கு விதின்னு ஒன்று இருக்கு. அப்போ என் விதியில எனக்கு கெடுதல் நடக்கணும்னு நடக்கணும். ஏன் கெடுதல் நடக்கணும்னா நான் தப்பா ஏதோ பண்ணியிருக்கேன், அது நான் ஒத்துக்கணும். முதல்ல அதெல்லாம் நான் ஒத்துக்கணும். ஜஸ்ட் லைக் டாக்டர் நம்ம உடம்பு பார்த்துட்டு உங்கள் லிவர் இப்படி இருக்கு, கிட்னி இப்படி இருக்கு அப்படின்னா நான் தப்பு தப்பாக ஏதோ வாழ்ந்திருக்கேன், சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்ருப்பேன், ஏதோ பண்ணியிருப்பேன், ஸோ கெட்டு போயிடுச்சு. அது நான் ஒத்துக்கணும். அது ஒத்துக்கிட்டா தான் நெக்ஸ்ட் நான் ஒழுங்கா எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்குவேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன். ஸோ எனக்கு புத்தி கம்மின்னு முதல்ல நான் ஒத்துக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன், ஓகே let's change. So இது உண்மை. இந்த ஸ்லோகத்துல மூடோயம் நாபி ஜானாதி. பகவத்கீதை பல தடவை படிக்கலாம், பல தடவை படிச்சோம் இன்னும் நான் சீரியஸா இல்லை, கிருஷ்ணர் சொன்னபடி நான் கேட்க மாட்டேங்கிறேன் அப்படின்னா நான் மூடன்னு அர்த்தம், அவ்வளவுதான். நான் வந்து மூடன் தான், ஏற மாட்டேங்குது எனக்கு. ஓகே, அதனால தான் பகவான் சொன்னபடி நடந்துக்க முடியல. ஜஸ்ட் லைக் துரியோதனா, கிருஷ்ணர் சொல்றார் துரியோதனுக்கு, கர்ணனுக்கும் சொல்றார், பல பேர்த்துக்கு சொல்றார், தப்பான பாதையில போற. அவங்க கேட்கல அப்படின்னு என்ன, முட்டாள்னு அர்த்தம், சிம்பிள். அது அவங்க மட்டும் இல்லை, நாமளும் அப்படித்தான். டெய்லி பகவத்கீதை படிக்கிறோம், ஆனால் இது மாதிரி நடந்துக்கல அப்படின்னா நான் வந்து முட்டாளா இருக்கேன், எனக்கு புத்தி இல்லை, அது நான் ஒத்துக்கணும். ஸோ ஆனால் நம்ம அப்படியே உக்காந்துருக்க முடியாது. அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கணும். கிருஷ்ணா பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்றார். இந்த விதின்னு ஒன்று சொன்னேன், அந்த விதியை வந்து மீறலாம், அது வேணா இல்லாம பண்ணலாம் அப்படிங்கிறார் கிருஷ்ணர் சொல்றார். அது இல்லாம பண்ண முடியுங்கிறார் பகவத்கீதையில அது கொடுத்துருக்கார். அது கொஞ்சம் அறிவும் வேணுங்கிறார் கிருஷ்ணா. ஆனால் அதுக்கு அறிவு வளர்த்துக்கணும். அது என்ன அறிவுன்னா பகவத்கீதை, இந்த அறிவு வளர்த்துக்கணும். ஸோ இந்த பகவத்கீதை படிக்கும் பொழுது உண்மையிலே நான் யாருன்னு நான் புரிஞ்சுக்குவேன், பகவான் யாருன்னு புரிஞ்சுக்குவேன், நான் ஏன் இங்க வந்து கஷ்டப்படணும், நான் ஏன் இந்த குடும்பத்துல பிறக்கணும், எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்கணும், இது நான் ஒழுங்கா புரிஞ்சுக்குவேன். இல்லைன்னு என்ன ஆகும்னா, எனக்கு எது தேவையில்லையோ அதுக்கு பின்னாடி நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். ஒரு உதாரணம் சொல்றேன். நிறைய பேர் சொல்லுவாங்க பணம் வந்து சந்தோஷம் கொடுக்காதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அதை சம்பாதிக்க ஒரு ஒரு நிமிஷம் பிளான் போட்டுக்கிட்டே தான் இருப்பான். நீங்க பாருங்க, உலகத்துல அப்படிதான் இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க பணம் சந்தோஷம் கொடுக்காதுன்னு, ஆனா அதுக்காக ஒரு ஒரு நிமிஷம் அதுக்கு தான் பிளான் போடுவான். இங்க இன்வெஸ்ட் பண்ணலாமா, அங்க இன்வெஸ்ட் பண்ணலாமா கேட்டால் பகவத்கீதை நான் டெய்லி படிக்கிறோம்பாங்க, பாகவதம் படிக்கிறோம்பாங்க. ஆனா அவ்வளோ பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. அப்படின்னா புரியலன்னு அர்த்தம்.
அதுக்காக பணம் தேவையில்லைன்னு வேதமெல்லாம் சொல்லல, பகவான் அப்படியெல்லாம் சொல்லல. கண்டிப்பாக அவங்கவுங்க இந்த உலகத்தை வாழ்றதுக்கு பணம் தேவை தான். ஆனால் எவ்வளவு தேவை அப்படிங்கிறது ரொம்ப அறிவு வேணும். அது எல்லாருக்கும் அந்த அறிவு இருக்காது, எல்லாருக்கும் அந்த அறிவு கிடைக்காது. இது போதும், இதுக்கு மேலே தேவையில்லை, எனஃப், போதும். அந்த போதும் சொல்றதுக்கு ரொம்ப அறிவு வேணும். அவ்வளோ ஈஸியாக எல்லாராலும் சொல்ல முடியாது. சொல்ல முடியலன்னா அவன் முட்டாள்னு அர்த்தம். அவன் முட்டாள் அவன். இது கிருஷ்ணா 15வது அத்தியாயத்துல இதை பத்தி பேசுறார். அவரும் பேசுறார், போதும் சொல்ல தெரியணுமாமா. ஸோ அவங்களுக்கு தான் வந்து எதிர்ச்ச லாப சந்துஷ்டா, சொல்லப்போனா திருப்தியாகவும் அவங்க இருப்பாங்க, உண்மையான திருப்தி கிடைக்கும். ஆனா என்னால சொல்ல முடியல அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல, இது ஒன்றும் நான் பகவத்கீதை புரியல. ஆனா இந்த பகவத்கீதை புரியலனா நான் வாழ்க்கையை இழந்துருவேன். இது பெரிய உண்மை. இது யார் சொல்றாங்கன்னா கிருஷ்ணரே சொல்றார். இந்த சாஸ்திரம் புரியலனா உனக்கு சுகமே கிடைக்காது அர்ஜுனாங்கிறார். நம்மகிட்ட தான் சொல்றார் கிருஷ்ணர், டைரக்டா சொல்றாரு, கிடைக்காது உனக்குங்கிறார். ஏன்னா இது பெரிய சயின்ஸ், இந்த பகவத்கீதை பெரிய சயின்ஸ். ஸ்கூல்லையும் காலேஜில் சொல்லிக் கொடுக்கிற சயின்ஸ் வேற, அது ஒரு விதமான சயின்ஸ். ஆனா இந்த சயின்ஸ் வேற, இது இன்னும் ஹை கிளாஸான சயின்ஸ். ஸோ இன்னைக்கு உலகத்துல என்ன டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கலாம் சொல்றாங்க. 50 வருஷம் காட்டிலும் இப்பெல்லாம் உலகம் எவ்வளோ முன்னேறி இருக்குன்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கான்னு பார்த்தா சந்தோஷம் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. என்ன காரணம்னா இந்த அறிவு இல்லை உங்களுக்கு, இந்த அறிவு இல்லை. ஸோ ஸ்ரீல பிரபுபாத் ஆச்சாரியாஸ் அவங்க ரொம்ப அழகா சொல்றாங்க, ஒரு மனுஷன் ஒரு கேள்வி கண்டிப்பா கேட்கணும். நான் ஏன் கஷ்டப்படுறேன்னு கேள்வி அவன் கேட்கணும். ஏன் நான் இவ்வளவு குழப்பத்தில் இருக்கேன், இந்த கேள்வி கேட்கல அப்படின்னா அவன் முட்டாள் தான். உதாரணத்துக்கு ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை, வயிற்று வலிச்சுக்கிட்டே இருக்கு, காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கு, டாக்டர்கிட்டே போலின்னு வைங்க. என்ன சொல்லுவேன், இப்போ ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்க, டாக்டர்கிட்ட போக மாட்டேன், உனக்கு அறிவு இல்லைன்னு தான் கேட்பாங்க. ஒரு வாரமா வயிறு வலிக்குதுன்னா டாக்டர்கிட்ட போகணும், ஏன் போல, உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்பாங்க. அப்படிதான் கேட்பாங்க. அது மாதிரி கஷ்டம் மேல கஷ்டம் வரும்போது ஏன் இது வருதுங்கிற கேள்வி கேட்கணும். இந்த கேள்வி கேட்கணும். arjunar அதெல்லாம் கேட்கிறார். arjunar பகவத்கீதையில அந்த கேள்வி கேட்கிறார், ஏன் தப்பு பண்றான் மனுஷன், அவனுக்கு தெரியுது இல்ல, தெரிஞ்சு ஏன் தப்பு பண்றான், இதுக்கு என்ன காரணம் அர்ஜுனா கேட்கிறார்.
பலாதிவா நியோஜிதா அப்படின்னா தப்புன்னு தெரியும், தெரிஞ்சும் நான் என்னமோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக நான் தப்பு பண்றேனே ஏன்? ரொம்ப அழகா arjunar கேட்கிறார். இந்த பிரச்சனை நமக்கெல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இது கேள்வி, இதுதான் கேள்வி. ஸோ அர்ஜுன் அது மாதிரி பல கேள்விகள் கேட்கிறார். நிறைய கேட்குறோம். பணம் சந்தோஷம் கொடுக்காது, அந்த சொந்தம் பந்தம் எல்லாம் முக்கியம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சும்மா அதோட சரி. இது சாஸ்திரத்துல மயான வைராக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த சுடுகாட்டுக்கு போய் யாராவது செத்து போய் எரிப்பாங்க. எரிக்கும் போது பயங்கரமா பிலாசபி எல்லாம் வரும் வாயிலிருந்து. பணம் என்ன காப்பாத்தாத, எதுவும் காப்பாத்தாது, இவ்வளவுதான் வாழ்க்கை, எரிஞ்சிட்டான், ஏன் எல்லாம் அடிச்சுக்கணும் அப்படின்னு பயங்கர பிலாசபி பேசுவாங்க. அந்த சுடுகாடு விட்டு வெளி வந்தோன்னு எல்லாம் மறந்துடுவான், மறுபடியும் பழையபடியே போவாங்க. அதான் மயான வைராக்கியம். இந்த சுடுகாட்டுக்குள்ள இருக்கும்போது பயங்கரமா வைராக்கியம் எல்லாம் வரும். அவ்வளவுதான் முடிஞ்சது. வெளியே வந்தா மறுபடியும் அடிச்சுக்குவாங்க எல்லாரும். ஸோ அப்படின்னா நான் முட்டாளா இருக்கேன், இந்த இன்டெலிஜென்ஸ் இல்லை எனக்கு, ஷார்ப்பா இல்லை. அப்ப இன்டெலிஜென்ஸ் ஷார்ப்பா இருக்குன்னு என்ன பண்ணும்? அதுவும் கிருஷ்ணர் பேசுறார். கிருஷ்ணர் சொல் இன்டெலிஜென்ஸ் ஷார்ப்பா இருக்கணும் அப்படின்னாலே அந்த புத்தி உபயோகிச்சு பகவத்கீதையும் படிக்கணும், கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், பகவான் நாமா சொன்னா தான் நம்மளோட புத்தியை ஒழுங்கா ஒர்க் ஆகும். இது வெளியே யாரும் சொல்ல மாட்டாங்க, கிருஷ்ணர் சொல்றார். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. இது கிருஷ்ணர் சொல்றார். ததாமி புத்தி யோகம் தம்யேனமாம் உபயாந்திதே. ஏன்னா ஒரு கேள்வி கேட்கணும்னால அறிவு வேணும் இல்லையா? கேள்வி கேட்கறதுக்கு எப்படி கேட்கணும்னு கூட சாஸ்திரம் இருக்கு. சும்மா கேள்வினா சும்மா ஏதோ கேட்கறது இல்லை, கேட்கறதுக்கு முறையெல்லாம் இருக்கு. ஸோ அப்போ ஒருத்தர் டெய்லி இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திர சொன்னா மட்டும்தான் புத்தி ஒழுங்கா ஒர்க் ஆகும். நான் எங்க தப்பு பண்றேன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ அதை நான் செய்யாம இருப்பேன். அட்லீஸ்ட் முயற்சியாவது பண்ணுவேன், முயற்சி பண்ணுவேன் செய்யக்கூடாதுன்னு. அது பண்ணும் பொழுது உண்மையில புத்தி இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். புத்தி ஸ்ட்ராங் ஆகும்போது மனசு ஸ்ட்ராங் ஆகும். மனசு ஸ்ட்ராங் ஆகும்போது நம்ம புலன்கள், கண்ணு, காது, மூக்கெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த சாஸ்திரம் கடைபிடிக்கலைன்னா தப்பு தப்பா ஒர்க் ஆகும். நம்ம கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல் எல்லாம் தப்பு தப்பா ஒர்க் ஆகும்.
ஸோ அப்போ இந்த பகவத்கீதை ஒருத்தர் படிக்கும்போது தான் பேசிக்காக எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். நான் யாரு, நான் ஏன் கஷ்டப்படுறேன், என் கூட இருக்கிறவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க, ஏன் என்னை பார்த்து இவங்களை இப்படி சொல்றாங்க, எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பகவத்கீதாங்கிறது எல்லாராலும் புரிஞ்சுக்க முடியாது. அதான் கிருஷ்ணர் இங்க சொல்ற, நாஹம் பிரகாஷ சர்வஸ்யா. நா அப்படின்னா முடியாது. அவரே சொல்றார், யோகமாயா சமாவிருத்தா, அவரோட சக்தி யூஸ் பண்ணி கவர் பண்ணிடுவேன் நான். அந்த பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சீக்ரெட்டு தான். இன்னைக்கு நிறைய பேர் ஏன் வேதத்தை நம்புறது இல்லை அப்படின்னா புரியாது அவங்களுக்கு. இதுதான் உண்மை. ஏன் நிறைய பேர் நம்புறது இல்லை அப்படின்னா புரியல. ஒரு 1ஆம் கிளாஸ் படிக்கணுன்ட்டு போய் ஒரு 10ஆம் கிளாஸ் சப்ஜெக்ட் பேசினா அவனுக்கு எப்படி புரியும்? புரியாது. இந்த வேத சாஸ்திரம் புரிஞ்சுக்கணும்னாலும் அதுக்கு ஒரு தகுதி வேணும். என்னன்னா முதல் தகுதி கொஞ்சம் டிசிப்ளின் வேணும். டிசிப்ளின் ஒழுக்கம் இருக்கணும், இல்லைன்னா புரியாது. ஒழுக்கம் இருந்தா தான் இந்த சாஸ்திரமே புரியும். அதனால ஒழுக்கம் இல்லைன்னா இந்த சாஸ்திரம் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க, கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. இது வேதத்திலே இருக்கு. இல்லை எனக்கு ஆசை இருக்கு சாஸ்திரம் கற்றுக்கணும் அப்படின்னா ஒழுக்கம் இருக்கான்னு பார்ப்பாங்க, இல்லைன்னா கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ மகாபாரதத்தில் ஒரு கதை இருக்கு, மேபி பல பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏகலவ்யன் துரோணாச்சாரியர்கிட்ட தனுர்வேதம் கற்றுக்கணும்னு தான் போவான், இந்த சண்டை போடுறது அப்படின்னு. ஆனால் துரோணாச்சாரியர் கற்றுக் கொடுக்க மாட்டார். வெளியில் நிறைய தப்பாக பேசுவாங்க. அவர் ஏன் கற்றுக் கொடுக்கலைன்னா ஏற்கனவே நல்லவன் கிடையாது. அவனுக்கு ஆசை நிறைய இருக்கு, திறமையான ஆள் தான், இல்லைன்னு கிடையாது. அவன் நல்லவன் கிடையாது. அவர் கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவார். ஆனால் ஏற்கனவே என்ன பண்ணா அந்த நாலேஜை திருடிடுவான், அந்த அறிவை திருடுறான். திருடி பயங்கரமாக ஆர்ச்சர், அந்த அம்பு இருக்கு இல்லையா, நல்லா யூஸ் பண்ண தெரியும், பயங்கரமான எக்ஸ்பர்ட், அந்த மாதிரி ஆயிடுவான். துரோணாச்சாரியர் சொல்றார், ஓகே எனக்கு குருதட்சணை கொடுக்கணும்ல, விரல கட் பண்ணி கொடுத்துட்டுருவார். ஏன்னா அவன் நல்லவன் கிடையாது. வெளியில இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. கேட்டால் துரோணாச்சாரியர் தப்பு பண்ணிட்டா இருப்பாங்க. No, Dronacharya very high class person. ஒரு தப்பான ஆளுகிட்ட ரொம்ப முக்கியம் பெரிய விஷயமெல்லாம் கொடுக்கக்கூடாது. தப்பான ஆளுகிட்ட முக்கியமான விஷயம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தப்பா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏகலவ்யா ஒரு விரல கட் பண்ணி கொடுத்துருவான். ஆனால் இன்னொரு கை இருக்கே, அதில் மறுபடியும் எல்லாம் கற்றுக்குவான்.
அதே மாதிரி நல்ல திறமைசாலி ஆயிடுவான். ஆனால் தப்பான ஆள். ஜராசந்தன், மேபி பாகவதம் படித்தா தெரியும், ஜராசந்தன் ஒருத்தர் இருக்கான், அவன் நல்லவன் கிடையாது, அவன் கூட போய் சேருவான். கிருஷ்ணர் கொன்றுவார், கிருஷ்ணர் தான் ஏகலவன் கொல்லுவார். ஏன்னா தப்பான ஆள். ஸோ இந்த வேதங்கள் புராணங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னாலே ஒரு டிசிப்ளின்டு லைஃப் வாழணும். ஒழுக்கமாக வாழும்போது தான் இது இதோட இம்பார்ட்டன்ஸே புரியும். இன்னைக்கு நிறைய பேர் இது ஏன் தப்புன்னு சொல்றாங்கன்னா, அவங்கள யாரும் ஒழுக்கமா இல்லை, அவங்களுக்கு ஒழுக்கம் கிடையாது, அவங்க புரியாது. அதான் இந்த ஸ்லோகத்துல ரெண்டாவது லைன், யோகமாயா சமாவிருத்தகாங்கிறாரு. என்னோட சக்தி யூஸ் பண்ணி மறைச்சிருவேன், அவங்களுக்கு புரியாது அப்படிங்கிறாரு. கிருஷ்ணர் அது பண்ணுவாராம். எப்படி ஈவன் கவர்மெண்ட்டே இருக்கு, கவர்மெண்ட்ல ஒரு ஜாபுக்குள்ள ஒருத்தர் எடுக்கணும்னா தகுதி இருக்கான்னு பார்ப்பாங்க, சும்மா வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த டிகிரி படிச்சிருக்கீங்களா, இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்கீங்களா, பார்த்து தான் கொடுப்பாங்க. அது மாதிரி பகவான் அது மாதிரி தான், தகுதி இருக்கா முதல்ல. ஸோ இந்த தகுதிங்கிறது கலியுக மக்களுக்கு யாருக்குமே கிடையாதுன்னு சாஸ்திரத்தில் இருக்கு. யாருக்குமே தகுதி கிடையாது. நான் எதுவும் இங்கே உட்காந்து பேசினாலும் எனக்கு இருக்குன்னு நினைக்க வேணாம், கிடையாது. அப்ப என்னதான் பண்றது அப்படின்னா, சுகதேவ கோஸ்வாமி சொல்றார், அந்த பகவான் நாமா சொல்லிக்கோ, அது ஒண்ணுதான் வழி. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. ஏன்னா இது வந்து மகா மந்திரம், இது மந்திரம். நமக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மனசு அடக்கிறதுங்கிறது அது கரெக்டா வச்சுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஒன்னொன்று அந்த மனசு சூக்ஷ்மமானது, நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஸோ இந்த கண்ணால பார்க்க முடியாத ஒரு பொருள் அதை ஒழுங்கா வைக்கணும்னா மந்திரம் தான் தேவை. மந்திரம் சொன்னா தான் மனசை வந்து சரியான நிலையில வச்சிருக்க முடியும், வேற வழி கிடையாது. அதனாலதான் இது பகவானே வந்து இந்த மந்திரத்தை கொடுக்கிறார். இதை சொல்லு முதல்ல. அந்த மந்திரா சொல்ல சொல்ல பகவத்கீதை படிக்க படிக்க அப்பதான் புரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா இது உண்மை, நம்ம மூடனா தான் இருப்போம், நோ டவுட். இன்னொரு விதமா புரிஞ்சுக்கணும்னா, இந்த உலகத்துல எல்லாருக்கும் தெரியும் தான் இறக்க போறான்னு தெரியும். தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு 1000 வருஷம் இருக்கிற மாதிரி அத்தனை சம்பாதிப்பான், என்னென்னமோ பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பான். இது பெரிய ஆச்சரியமான விஷயம். ஆனால் நம்ம யாரும் யோசிக்க மாட்டோம். இது வேதம் சொல்லுது. இல்லை, எப்ப செத்துடுவேன்னு தெரியாது, நீ சம்பாதிக்கிறது பார்த்தா ஒரு 100 தலைமுறைக்கு சம்பாதிச்சுட்டு இருக்க, ஏன் இவ்வளோ ஒர்க் பண்ணணும்? ஆனால் அது யாரும் நம்ம யோசிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம முட்டாள், அவ்வளோதான். யாருக்கா நம்ம முட்டாள் சொன்னா கோவம் வரும். கிருஷ்ணர் சொல்ற, நீ முட்டாள், அவனுக்கு புரியாது, புரிஞ்சுக்கோங்கிறார். கிருஷ்ணா பகவத்கீதையிலே சொல்றார், அவரே சொல்றார், இது புரிஞ்சுக்கணும், முட்டாளா இருக்க.
ஸோ உண்மையான குரு அப்படிங்கும்போது அவங்க சொல்லுவாங்களாம், ஒரு குருனா வந்து சீடன் பார்த்து நீ தப்பு தப்பா பேசுற, முட்டாள் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களாம். அதான் குரு. குருன்னா சொல்லி ஆகணும். ஸோ கிருஷ்ணரே சொல்றார் நம்மகிட்ட, மூடோயம், உனக்கு புரியாது. ஸோ அதே கிருஷ்ணா மறுபடியும் சொல்றார்.